வெள்ளிக்கிழமை வந்தார்கள், இந்த கோயிலை இடிச்சாச்சு. ஆனா கட்டுறதுக்கு ஆட்கள் இல்லை, கட்டுறதுக்கு அங்க கூட பிரச்சனை, கோயில் கட்டுப்படுது. ஆலயத்தை இடிச்சு போட்டுனா கட்டுப்படுது. ஒரு வயது போன அம்மா வந்து நிற்கிறா. நான் இறப்பதற்கு முதல் அந்த கோயிலில் முள்ளிவாய்க்காலில் அவர்கள் ஒரு இந்த கோடீஸ்வரர் சம்பந்தமான ஒரு அதை தொடங்குறதுக்கு அங்க இருக்கிறார்.
சிறப்பு விருந்தினர் மதிப்புக்குரிய கௌரவ ஆளுநர் அவர்கள் உரையாற்றி இருக்கின்றார்கள். ஆளுநர் அவர்களுடைய தந்தை எனக்கு மிகவும் பிரியமானவர். அவரோடு நான் பல மணி நேரம் உரையாடுவேன். அவருடைய தொல்காப்பிய பொருளதிகாரம் 2 நூல்களுக்கும் வாழ்த்துரை வழங்குகிற வாய்ப்பை அவர்கள் எனக்கு தந்தார். அது மட்டுமன்றி அளவெட்டியிலே பல விழாக்களுக்கு அவர் தலைமை தாங்கினார். நான் கும்பலாவிளை பிள்ளையார் கோயிலே ஒரு காலத்திலே தொடர் சொற்பொழிவாற்றிய போது அவர்தான் ஒவ்வொரு நாளும் தலைமை தாங்குவார். மிகப்பெரிய பண்டிதர். இன்றைக்கு திருவாசகத்துக்கு நாங்கள் திருவாசக அரங்கம் கொண்டாடுகிற போது திருவாசகத்தை நேசித்த ஒருவர் பண்டிதர் நாகலிங்கம் அவர்கள். ஏனென்றால் அவருடைய ஆசிரியர் தான் நவநீத கிருஷ்ண பாரதியார். நவநீத கிருஷ்ண பாரதியார் மாவட்டபுரத்திலே இருந்து திருவாசகத்துக்குறி எழுதுகிற போது அந்த சொல்ல சொல்ல இருந்து எழுதி அதை திருத்துகிற அந்த வேலையில ஈடுபட்டவர்களே மிக முக்கியமான ஒருவர் பண்டிதர் நாகலிங்கம் அவர்கள். எனவே அவருடைய மகன் இன்றைக்கு இந்த விழாவிலே அதிதியாக வந்திருப்பது எங்களுக்கு பெருமை. இப்பொழுது சென்ற ஒரு மாதத்துக்கு முதல் நான் ஆஸ்திரேலியாவுக்கு சென்ற போது பல் வைத்திய நிபுணர் டாக்டர் பாரதி அவர்கள் நவநீத கிருஷ்ண பாரதியாருக்கு சான்றோர் விழா நடத்தினார்கள். அந்த விழாவிலே நான் பேசினேன். கலையரசி சின்னையா முன்னாள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக விரிவுரையாளர் நவநீத கிருஷ்ண பாரதியாரை பற்றி ஒரு மணித்தியாலம் பேசினார். அருமையாக பேசினார். அவர் வேந்தனார், கவிஞர் வேந்தனாருடைய புதல்வி, பொறியியலாளர் சின்னையாவுடைய பாரியார் பேசினார். அதுக்கு பின்பு என்னை நவநீத கிருஷ்ண பாரதியாரை பற்றியும் மகாவித்துவான் இயலிசை பாரதி வீரமணியரை பற்றியும் ஆஸ்திரேலியாவிலே பேசுமாறு கேட்டார்கள். நான் 2 பெரியவர்களை பற்றியும் அந்த சான்றோர் விழாவிலே பேசினேன்.
நவநீத கிருஷ்ண பாரதியாரை அணுவணுவாக ரசித்து அவரிடம் படித்தவர் பண்டிதர் நாகலிங்கம். எனக்கு பண்டிதர் நாகலிங்கம் அவர்கள் தான் நவநீத கிருஷ்ண பாரதியார் எவ்வளவு ஆற்றலோடு வந்தது மட்டுமல்ல, இந்தியாவுக்கு திருப்பி போகாமல் மாவட்டபுரத்திலேயே தங்கியிருந்து இறுதி வரை யாழ்ப்பாணத்திலேயே வாழ்வேன் என்று வாழ்ந்தவர். சார் பொன்னம்பலம் ராமநாதனால் இங்கே அழைக்கப்பட்டவர் நவநீத கிருஷ்ண பாரதி. எனவே இன்றைக்கு பண்டிதர் நாகலிங்கம் ஐயா அவருடைய புதல்வன் இந்த விழாவுக்கு வந்திருக்கின்றார், திரு வேதநாயகன் அவர்கள். அவர்களை எங்களை சிறப்பிக்குமாறு உரையாற்ற அழைக்கிறோம்.
செல்வி தங்கம்மா அப்பா குட்டிய அம்மையார் அவர்கள் கண்டெடுத்த ஒரு முத்து தான் அவர். திரு கலாநிதி ஆறுமுகன் அவர்கள், அவர்தான் அவரை உருவாக்கியவர். அந்த வகையிலே அவர் இந்த ஆன்மீக துறையிலே துறைக்கு வருவதற்காக வேலைக்கே தனது பதவியை துறந்தவர். அதிலே முழுமையாக ஈடுபட்டுக் கொண்டுள்ளார். இன்றைய காலத்திலே மிக முக்கியமாக எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனை வரும். இன்றைக்கு ஒரு ஆலயத்தில் வந்தார்கள், நகையை தெரியலன்னு சொல்லி இப்ப நிறைய பிரச்சனை இருக்கு. அனலியிலிருந்து வருவார்கள், நேற்று வந்தார்கள், வெள்ளிக்கிழமை வந்தார்கள், இந்த கோயிலை இடிச்சாச்சு. ஆனால் கட்டுறதுக்கு ஆட்கள் இல்லை, கட்டுறதுக்கு அவை கூட பிரச்சனை, கட்டுப்படுது இல்லை. ஆலயத்தை இடிச்சு போட்டுனா கட்டுப்படுது. ஒரு வயது போன அம்மா வந்து நிற்கிறா, நான் இறப்பதற்கு முதல் அந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்க போகணும். இப்படி பாருங்க, நாங்கள் எங்க செய்கிறோம், நாங்கள் எவ்வளவு தூரம் நாங்கள் ஆலயத்தை பின்பற்றுகிறோம், எவ்வளவு தூரம் கடவுளை நாங்கள் நேசி வணங்குகிறோம் என்றது என்னத்துக்கு தெரியல. நாங்கள் எங்க போகிறோம் என்று தெரியல. எல்லாரும் கடவுளை விட பெரியவர்களாக கேட்கிறார்கள். எல்லாரும் தாங்கள் தான் கடவுள், தாங்கள் தான் கேட்பதால் அப்படியான பிரச்சனைகள் வருகிறது. ஆகவே அப்படியான ஒரு எல்லாமே எங்க இதுல இருக்குது. அப்ப அந்த ஆலயங்கள் அந்த வழக்குகளுக்கு செலவழிக்கின்றதே பெரிய பணங்கள் செலவழிக்கிறார்கள். அந்த பணத்தை கூட ஒரு தர்ம இதுக்கு சேவைக்கு செய்கிறதுக்கு மனம் பெறுவதில்லை. அப்படி எவ்வளவு அப்படி யோசிக்கிறார்கள். அதை செய்வதற்கு மனம் பெறுவதில்லை. பாருங்க, எவ்வளவு முக்கிய வித்தியாசமான காலத்திலே நாங்கள் இருக்கிறோம். இவ்வாறான ஒரு காலத்தில் இந்த காலம்தான் மிக முக்கியமான காலம் எங்களுக்கு. ஏனென்றால் எங்களுக்கு பல பல அழுத்தங்கள், பல பிற சூழ்நிலை காரணிகள் வந்து எமது மதத்துக்கு பெரிய அழுத்தங்கள் இருக்கு. அந்த வகையிலே கலாநிதி ஆறுமுகன் அவர்கள் படுகின்ற பாடு எனக்கு தெரியும். அவர் அந்த இந்த இந்த துர்க்காபுரம் மகளிர் இல்லத்தை அவர் கொண்டு நடத்துவதற்கு படுகின்ற பாடு அவருக்கு தெரியும். அவர் படுகின்ற பாடு அதை எவ்வளவு முறையான பல தடைகள் வந்தாலும் அதை வெற்றிகரமாக மாற்றி அதை செயல்பட்டு உண்மையிலே அது பெரிய ஒரு வராது. அவர் அதை வெற்றிகரமாக அதை செய்து கொண்டு போற. மேலே நாங்கள் எந்த ஒரு பணி நாங்கள் நல்ல தூய நோக்கத்தோட செய்கிறோமோ அது கட்டப்பட்டு நடக்கும். அது எங்களுக்கு ஒரு சக்தி இருக்குது, அதை செய்து கொண்டு போகும். ஆனால் தூய நோக்கத்தோட இருக்கணும். நாங்களுடைய மனம் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேணும். அதுதான் எங்களுடைய தூய நோக்காக இருந்தால் கட்டாயமாக நடந்து போகும். அதுதான் அவருக்கு நடக்கிறது. அவரை இந்த பணிக்கு உருவாக்கினது, இந்த நேரத்தில் உருவாக்கினது. ஏற்கனவே முதல் பேசிய முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் பாலசுந்தரம் பிள்ளை அவர்கள் சொன்ன மாதிரி அவர் ஒரு நாவலர் பெருமான் தோன்றின காலத்திலிருந்து தோன்றியது. அது ஒரு மிக முக்கியமான. இப்பொழுது அவர் அதை பெரிய எந்த பார்த்தா செய்யறது இல்லை. அன்னைக்கு நான் முல்லைத்தீவு அரசாங்க இவருடன் நான் சில விடயங்கள் பற்றி, இந்த சமய சம்பந்தமான சில நிகழ்வுகளை பற்றி நாங்கள் கதைத்துக் கொண்டிருந்தோம். இந்த மாதிரி சில செயற்பாடுகள் செய்ய வேணும் என்று. அப்பொழுதுதான் அவர் சொன்னார்கள், முள்ளிவாய்க்காலே அவர் ஒரு கட்டுறதுக்கு இருக்கிறார் என்று. முள்ளிவாய்க்காலில் அவர்கள் ஒரு இந்த கோடீஸ்வரர் சம்பந்தமான ஒரு அதை தொடங்குறதுக்கு அங்கே இருக்கிறார் என்று. அப்பொழுது நான் சொன்னேன், அதை விட்டுறாதீங்க செய்ய மாட்டேன், அது வேறு முகத்தார்கள் இருக்குது. சில விளக்கங்களை என்ன சொன்னார்கள். வேறு யாக்கள் வந்து அதை நாங்கள் செய்ய போனோம் என்று சொல்லி நான் சொன்னேன், நீங்கள் அது அப்படி அது அவர்களுக்கு தான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. அப்படி எங்களுக்கு பல பலவிதமான கஷ்டங்கள் இருக்குது, இடர்பாடுகள் இருக்குது. அந்த அந்த வகையிலும் அதை துணிந்து செய்கின்ற ஒரு அவராகத்தான் இருக்கிறார். அது மட்டுமல்ல, அவருக்கு உண்மையிலே அந்த இவ்வாறானவர்கள் அது கடவுள் தான் வந்து எங்களுக்கு அதை எவ்வாறு இணைத்து விடுகிறார் என்றால் கடவுள் தான். அது என்னன்னு தெரியாது எங்களுக்கு. இப்படியானவர்கள் இதில் இந்த இதிலே பிரதம அவர்களுக்காக கலந்து நான் அதை மறந்துவிட்டேன் சொல்வதற்கு. வைத்திய நிபுணர் மனமோகன் அவர்களுக்கும் தம்பதிகளுக்கும் நான் எனது பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும். அவ்வாறாக அவர்கள் இவ்வாறு உண்மையில செய்வதற்கு அவர்களுக்கு மனம் வராது. இந்த காலத்தில் அதான் நான் சொன்னேன், வீணாக நாங்கள் சண்டை உடைத்து செய்கின்ற ஒரு கொண்டவர்களாக வெளிநாட்டில் இருந்தாலும் இங்கு செய்ய வேண்டும் என்று அப்படி ஒரு மனநிலை இருக்கிறது உடலுக்கு வராது. ஆகவே அந்த வகையில் அவர்களுடைய பணி வந்து போற்றுதற்குரியது. அவர்கள் செய்த அந்த பணத்தை வந்து இங்கே செய்தால் இது மட்டுமல்ல, பழைய பல பல சமூக நிறுவனங்கள் பல சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது கடவுளுடைய பணிதான். அவர்களையும் திரு கலாநிதி ஆறுமுகன் அவர்களையும் இணைத்தது வந்து அது கடவுள் செயல்தான். அவ்வாறாக அது தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். உண்மையிலே நான் எனக்கு வெளிநாட்டுகளில் இருந்து வருகின்ற பொழுதும் சில கதைக்கின்ற பொழுது சொல்வார்கள், கலாநிதி ஆறுமுகன் அவர்கள் அங்கு வந்து பேசுகின்ற பொழுது தங்களுக்கு அந்த மனம் வந்து என்ன மாதிரி கொடுக்க வேண்டும் என்றுதான் நாம் சிந்திப்பா பெற வேண்டும். அவ்வளவு பேச்சு அவர்களுடைய அந்த சொன்னார்கள், வெளிநாட்டிலிருந்து வருகிறவர்கள் அவர்கள் அங்கே போய் செய்கின்ற பேச்சுக்கள் அவருடைய தேவைகள் அவர்களை பற்றி உண்மையிலே இது ஒரு நான் இந்த காலத்திலே நம்பிக்கையான நிறுவனம் இல்லை. நம்பிக்கை என்பது இருக்கிறார்கள் கணக்கு இருப்பார். 90% ஏமாற்று பேர் வழியாக தான் இருக்கிறார்கள். முந்த நாளும் ஒரு சுவிஸில் இருந்து ஒருவர் கதைத்தார் என்னென்றால், அவர் முந்தி அங்கே வேலை செய்தவர் மேலதிக அரசாங்கத்தவர் அவர் சுவிஸில் இருக்கிறார். சொன்னால், நாங்கள் ஒரு விஸ்வமடைவிலே ஒரு ப்ரொஜெக்டை நாங்கள் காசு அனுப்பியிருந்தோம். அவர் சொன்னார், கவலைப்பட்டு அந்த ப்ரொஜெக்டை வேறு ஒரு நிறுவனத்திலே காட்டி பணம் எடுத்து விட்டார்கள். அப்படி அந்த எவ்வளவு மோசடி செய்கிறார்கள் என்று தெரியாது. யூகேயில இருந்து ஒருவர் கனகாலமாக எனக்கு அவர் கவலைப்பட்டுக் கொண்டிருப்பார் என்றால் அவர் அனுப்பின காசுக்கு அவர் சொந்த பேருக்கே காணியை மாற்றி எழுதிவிட்டார்கள். அப்படி பல மோசடிகள் பல செய்தவர்கள் பல நிறைய பேர் இருக்கிறார்கள். இவ்வாறு காலத்திலே அவர்களுக்கு நம்பிக்கை தருகின்ற ஒருவராக, ஒரு வெளிப்படைத்தன்மையாக, ஒரு உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு பெரிய கிடைத்த ஒரு சொத்து திரு கலாநிதி ஆறுமுகன் அவர்கள். அவருடைய நம்பிக்கையும் அவர்கள் மற்றது அவர் தன்னுடைய சொத்துக்களும் மட்டுமில்லை, தன்னுடைய சகோதரனுடைய சொத்துக்களையும் அதுக்கு சேர்த்து வச்சிருக்கிறார். அதான் மிகப்பெரிய அவருடைய தமையனுடைய சொத்துக்கள் முழுக்க இந்த சிவபூமியில தான் கிடக்குது. அப்படிப்பட்ட அவர்கள் குடும்பமே அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒருவர் கிடைத்தது நமக்கு பெருமை. அவை இந்த நிகழ்வு வந்து திரு வைத்திய கலாநிதி மனமோகன் அவர்களுக்கும் அவர்களுடைய பாரியார் வைத்தியர் சிவகௌரி தம்பதிகள் அவர்களுக்கு நாங்கள் பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய சேவை தொடர்புடன் நீங்கள் நீண்ட ஆரோக்கியத்துடன் நீண்ட காலம் இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவனை பற்றி வாழ்த்தி உங்களுடைய கலாநிதி ஆறுமுகன் ஐயா அவர்கள் உண்மையில நாங்கள் சொல்வதை என்றால் அவர் நீண்ட காலம் இருப்போம் கட்டாயம் இன்னும் பல சேவைகளை செய்யணும். இந்த தருணத்திலே அவர்தான் வழிநடத்தக்கூடியவர்களாக மற்றது அந்த சமூக சேவையிலே எங்களுடைய மதத்தை ஈடுபடுத்திக் கொண்டிருப்பவர். அவர் அவருடைய சேவையை தொடர வேணும். பல நான் இதிலே என்னுடைய அனல்பிரபு சச்சியானந்தம் ஐயா இருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த சில இதை நான் பார்க்கிறேன். அந்த அவர் தன்னுடைய மன ஆதங்கத்தை கன்னடத்திலே சொல்லிக் கொண்டிருப்போது நான் அதை பார்த்து நானும் கவலை அடைகிறேன். நான் இவ்வாறான நிகழ்வு நடக்கிறது. அவர்கள் நீண்ட காலம் இருக்கணும் என்ற எங்களுடைய வாழ்த்து குரல் கொடுக்க கொண்டவர். அந்த வகையிலே அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.